ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டு மாத குழந்தைக்கு மலச்சிக்கல் அப்படின்றப்போ இதை ட்ரை பண்ணுங்க. ஒரே நாளில், அதாவது ஒன் ஹவர்லேயே அந்த வராத மலம் கூட ஈஸியாக குழந்தைக்கு வந்துடும். குழந்தைக்கு மலச்சிக்கல் அப்படின்றப்போ குழந்தையோட வயிறு உப்பசமாக இருக்கும், குழந்தை பால் குடிக்க மாட்டாங்க, பால் கக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தையே நல்லா சுறுசுறுப்பாக இருக்காங்க அப்படின்றப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. அம்மாங்களுக்கு குழந்தை இந்த மாதிரி இருந்தாவே எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லி ரொம்ப டென்ஷன் ஆகிடும், ரொம்ப பரபரப்பாயிடும், ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேங்க. நான் என் குழந்தை வந்து நிறைய டைம் டாய்லெட் போனாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாவேன். ஏன்னா நிறைய டைம் டாய்லெட் போகிறாங்க அப்படின்றப்போ அவங்க நிறைய டைம் சாப்பிட்றாங்க, அதே மாதிரி எந்த அளவு போகிறாங்கன்னு பார்த்துக்கணும் நான் ஹாப்பியாவேன். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் பார்த்து திட்டிகிட்டே இருப்பாங்க, ஊர்லேயே வளர்க்காத புள்ள வளர்க்குற அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அவன் நிறைய டாய்லெட் போகிறான் அப்படின்றப்ப அந்த அளவு அவன் நான் கொடுக்குறேன் இல்லையா சாப்பாடுன்னு சொல்லிட்டு சந்தோஷம் அடைவேன். ஸோ ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. பிறந்த குழந்தை ஒரு த்ரீ டேஸ் வரையுமே மோஷன் போகல அப்படின்னா கூட ஆனால் பிரச்சனை எதுவும் கிடையாது, சரிங்களா? ஆனால் அது மலச்சிக்கல் ரொம்ப பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. பட் இருந்தாலும் குழந்தை ரெகுலராக போகணும் அப்படின்றப்போ நான் இப்போ சொல்கிற சிம்பிள் டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு குழந்தைக்கு வந்து மூல காரணம் மோஷன் வராமல் இருக்கிறதுக்கு உடல் உஷ்ணமாக இருந்தால் கூட குழந்தைக்கு வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பாப்பாவுக்கு உடம்புல வந்து நீரேற்றம் வறட்சியாக இருந்தால் கூட பாப்பாவுக்கு வந்து மோஷன் வராமல் இருக்கும். முக்கியமாக தாய்மார்களுக்கு பால் கொடுக்குற உங்களுக்கு மலச்சிக்கல் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தாலும் குழந்தைக்கு இந்த பிரச்சனை வரும், சரிங்களா? இந்த மூணு விஷயம் மட்டும்தான். சரி, கை குழந்தைக்கு கையில் வச்சிருக்கோம் இல்லையா குழந்தை, அந்த குழந்தைக்கு வந்து தண்ணி கொடுத்துலாம் சரி பண்ண முடியாது மலச்சிக்கல் பிரச்சனை இருந்துச்சுன்னா, இல்லைங்களா? நீங்கள் தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் கொடுக்க கொடுக்க அந்த மலச்சிக்கல் லூஸ் மோஷன் ஆனாலோ மலச்சிக்கல் ஆனாலோ ஆட்டோமேட்டிக்காக தாய்ப்பால் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் உங்க மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சால்வ் ஆகும். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் சொல்ல போகிறேங்க. இப்போ ரெண்டு மூணு குழந்தைக்கு வந்து உடல் வறட்சியை காரணமாக மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய தொப்புள் இருக்கு இல்லைங்களா, அந்த தொப்புளை சுற்றி லைட்டாக விளக்கெண்ணெய் வந்து தடவி விடணும். ஒரு வேளை உங்கள் குழந்தை குழந்தைக்கு வந்து உடல் வறட்சியாலேயோ பாடி ஹீட்டாலேயோ தான் அவங்க மோஷன் போகாமல் இருக்காங்க அப்படின்றப்போ அந்த பாடி ஹீட் தணிஞ்சுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை வந்து மோஷன் போயிடுவாங்க. ரெண்டாவது, கரெக்டாக அவங்களுக்கு டெய்லியுமே தூங்கி எழுந்த உடனே சும்மா ஒரு ஸ்பூன் அளவு விட்டு அவங்க உச்சந்தலையில் எண்ணெய் வைக்கணும். இதுவும் உடல் உடல் உஷ்ணத்தை தள்ளி வைக்கும். அதே மாதிரி வாரத்தில் டூ டைம்ஸோ ஒன் டைமோ குழந்தைக்கு வந்து ஆயில் பாத், ஹெட் பாத் பண்ணணும். தலைக்கு நல்லா எண்ணெய் தேய்ச்சி பாடிக்கெலாம் மசாஜ் பண்ணி பண்ணிங்கன்னா பாப்பாவுக்கு உடல் உஷ்ணம் இருக்காது. இதனால கூட உங்களுக்கு மோஷன் பிரச்சனை வந்து வராமல் இருக்கும், சரிங்களா? இது முதல் டிப்ஸு. ரெண்டாவது, ரெண்டு மாத குழந்தையா இருந்தால் கூட உடல் வறட்சியாக இருக்குது அப்படின்றப்போ அந்த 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 டைமில் வந்து நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொடுத்தீங்க அப்படின்றப்போ ஆட்டோமேட்டிக்காக சும்மா அரை அரை ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு அந்த மோஷன் வந்து ஃப்ரீயாக வெளியே வந்துடும். அந்த ஹாட் வாட்டர் உள்ளே போய் மெல்ட் பண்ணி குழந்தைக்கு ஈஸியாக மலச்சிக்கல் வந்து வர வைக்கோங்க. அதுக்கப்புறம் தினமும் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, உச்சந்தலையில் கண்டிப்பாக நீங்கள் எண்ணெய் வைக்கணும். அந்த எண்ணெய் வச்சிங்கன்னா மலச்சிக்கல் சரியாயிடும். அதே மாதிரி குழந்தைக்கு ரொம்ப மலச்சிக்கல் பிரச்சனை ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா கொஞ்சோண்டு ட்ரை உலர் திராட்சை எடுத்து நீரில் ஊற வச்சு ஒரு சங்களவு தண்ணி எடுத்துன்னு அதை நல்லா அந்த அந்த உலர் திராட்சையோட அந்த ஸ்பைசஸ் வந்து அந்த தண்ணிக்குள்ளே இறங்கிருக்கணும். அந்த தண்ணி குழந்தைக்கு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக குழந்தை வந்து மலச்சிக்கல்லாம் சரியாயிடும். இது நார்மலாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்க பொண்ணுங்களை கூட சாப்பிட சொல்லுவாங்க மலச்சிக்கல் பிரச்சனை வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக.
இந்த மூன்று முறைகளை பண்ணி ஒரு வேளை குழந்தைக்கு சரியாகலை அப்படின்றப்போ, ஒரு அம்மா இப்போ நீங்கள் தாய்ப்பால் கொடுக்குறீங்க இல்லையா, நீங்கள் இதை குடிச்சிங்கன்னா குழந்தைக்கு மலச்சிக்கல் பிரச்சனைலாம் சரியாக போயிடும். அதாவது இஞ்சி இருக்கு இல்லைங்களா, இஞ்சி நீரை இஞ்சி நல்லா தண்ணியில் சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, குழந்தைக்கு மலச்சிக்கல் பிரச்சனை வந்து சரியாயிடும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்கு வசம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த வசம்பு அடுப்பில் நல்லா எரித்து உரக்கல்ல நல்லா உரசி ஒரு சங்க அளவு, ஒரு சங்குன்னு அந்த உரசினா கொஞ்சோண்டு மை மாதிரி தான் வரும், கொஞ்சமாக சரிங்களா, ஒரு கால் டீஸ்பூன் அளவு இந்த வசம் கலந்து வாரத்தில் ஒரு முறை அவங்க மோஷன் பிரச்சனை வருதோ மோஷன் பிரச்சனை வரலையோ வாரத்தில் ஒரு முறை குளிப்பாட்டுறப்போ நீங்கள் குழந்தைக்கு கொடுக்கணும், தாய்ப்பாலோட கலந்து கெட்டியாக, சரிங்களா. அப்படி கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே வராது. ஒருவேளை இப்போ குழந்தைக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குன்றப்ப அது சரியாயிடும், க்யூர் ஆகிடும், சரிங்களா. இப்போது இது மாதிரி பிரச்சனைலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில குழந்தைங்க வந்து நான் தாய்மார்கள் தான் காரணம்னு சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப தேவையில்லாத ஃபுட் ஏதாச்சும் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா கூட குழந்தைக்கு வந்து மோஷன் கட்டிக்கும். இப்போது நம்ம முட்டைலாம் சாப்பிட்டோன்றப்ப குழந்தைக்கு வந்து பால், ஒரு சில பாப்பாங்க ஒத்துக்கம் பால் கக்கும், நம்ம நிறைய பால் குடிச்சோன்னா பால் கப்போம். இந்த சிப்ஸு, நெருக்கு நொறுக்கு தீனி, முறுக்கு கிறுக்கு ஏதாச்சும் சாப்பிட்டிங்கன்னா கூட குழந்தை, அதனால தான் தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்கள் கண்டிப்பாக அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, குழந்தை ஹெல்தி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாருமே. ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து குழந்தை பிறந்துச்சுன்றப்போ வாயை கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுருக்கணும். அப்போ குழந்தை ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க. அவங்க பிறந்த பிறகு அவங்க சாப்பிடுவாங்க இல்லையா, அவங்க கூட சேர்ந்து நீங்கள் எல்லாத்தையும் சாப்பிடுங்க. இன்னொரு ஒரு சிம்பிளான டிப்ஸ் சொல்கிறேங்க. இதை பண்ண அடுத்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குலாம் குழந்தை வந்து மோஷன் போயிடுவாங்க. பட் வந்து இது என் பாப்பாவுக்கு வந்து செட் ஆச்சு, இது எல்லாருக்கும் செட் ஆகுமான்னு தெரில. ஏன்னா ஒரு ஒரு குழந்தை ஒரு ஒரு மாதிரி இல்லையா. விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு ஒரு அஞ்சு சொட்டு மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அதை நல்லா சூடு பண்ணிக்கணும். நான் எப்போவுமே குழந்தை பிறந்த உடனே விளக்கெண்ணெயை வாங்கி சூடு பண்ணி ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுப்பேன். நான் வந்து அரை ஸ்பூன் எடுத்து ஊற்றிட்டு என் தாய்ப்பால் நல்லா கறந்து அந்த விளக்கெண்ணெய் நல்லா அடிக்கணும். அடித்தா அது அல்வா மாதிரி வரும். நல்லா கையை விட்டு கலக்கிட்டே இருக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் கலக்கணும். அது ஒரு அல்வா மாதிரி வரும். அந்த அல்வா மாதிரி வர்றதை குழந்தைக்கு வந்து கொடுத்துடணும். கொடுத்து அடுத்த ஃபியூ செகண்ட்ஸ்க்குள்ளே குழந்தை வந்து மோஷன் போயிடுவாங்க. இது எல்லாமே ரொம்ப சிம்பிளான டிப்ஸு. ரொம்ப மலச்சிக்கலால் உங்கள் பிரச்சனை ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க குழந்தைன்றப்போ இதை பண்ணுங்கள், சிம்பிளாக சரியாயிடும், சரிங்களா. ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், மருந்து கொடுக்கணும், ஹாஸ்பிட்டல் மூலயமா தான் பண்ணுவோன்றவங்க ஹாஸ்பிட்டல் மூலயமா பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. ஆனால் இதெல்லாம் பண்ணால் சிம்பிளாகவே சரியாயிடும். அதனால தான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்கள் முதன்முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.